அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழியில் கழகத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் சார்பில் இது தொடர்பான தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அ.இ.அ.தி.மு.க.வுக்கு சின்னம்மா தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மறைந்த மாண்புமிகு அம்மாவின் வழியில் செயல்பட்டு வரும் சின்னம்மா கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று வழிநடத்த வேண்டும் என தஞ்சை வடக்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அம்மா விட்டு சென்ற பணியை 33 ஆண்டு காலமாக சின்னம்மா அவர்கள் அம்மாவின் நிழலாக இருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தலைவியை நாம் பொதுச் செயலாளராகவும் வருங்கால முதல்வராகவும் தேர்ந்தெடுத்து இதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற சூழ்நிலையை மாவட்ட மகளிர் அணி சார்பாக அம்மா அவர்களின் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றோம் என்று.
அம்மா அவர்களை இழந்து தமிழகம் எங்கும் மீளா துயரில் இருக்கும் நம் கழகத்தினர் அத்தனை பேரையும் அம்மாவுடன் 33 ஆண்டு காலமாக தாயாக சேயாக உற்ற துணையாக இருந்த மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தின் பொதுச் செயலாளராகவும் வருங்கால முதல்வராகவும் ஏற்க வேண்டும் என எங்களோட தாழ்மையான கருத்தினை தெரிவித்து.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் கழக பொதுச் செயலாளர் பொறுப்பை சின்னம்மா ஏற்று வழிநடத்த வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
எங்கள் இதயங்களிலே குடிகொண்டிருந்த எங்களுடைய இதய தெய்வம் தமிழகத்தினுடைய முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவு நாங்கள் தாங்க முடியாத மனக்கணத்துடன் நாங்கள் இருக்கின்றோம். மாண்புமிகு அம்மா அவர்களுடன் கடந்த 33 ஆண்டுகள் கூடவே இருந்து தோழியாக இருந்து நல்ல அனைத்து கழகத்தினுடைய அனைத்து நல்ல காரியங்களிலும் கலந்து கொண்டு எந்த ஒரு பிரச்சனையிலும் எல்லா விஷயங்களிலும் மாண்புமிகு அம்மாவுடன் உடனிருந்து பணியாற்றிய உற்ற தோழியாக இருந்து பணியாற்றிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக கழகத்தினுடைய பொதுச் செயலராக பதவியேற்று கழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய இளைஞர்களின் சார்பாக நாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக தீர்மானம் நிறைவேற்றி வருகிறோம்.
ராமநாதபுரம் மாவட்ட மாணவர் அணி நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கழகத்தை கட்டுக்கோப்புடன் வழிநடத்த சின்னம்மா தலைமையேற்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கண்ணின் இமைப்போல் மாண்புமிகு இதயதெய்வம் அம்மா அவர்களை காத்து வந்திருக்கக்கூடிய கடந்த 34 ஆண்டுகளாக மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உடனே பணியாற்றி மாண்புமிகு இதயதெய்வம் அம்மா அவர்களுடன் தாயாகவும் ஒரு சகோதரியாகவும் ஒரு விசுவாசமிக்க தோழியாகவும் அம்மா அவர்களை பாதுகாத்து வந்த எங்கள் தாய்க்கு தாயாக இருந்த மாண்புமிகு சின்னம்மா அவர்களை கழகத்தினுடைய தலைமை பொறுப்பையும் ஆட்சியினுடைய தலைமை பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்ட மாணவனுடைய சார்பிலே இங்கே நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி ஏகமனதாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் செய்யாறில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அம்மா விட்டுச் சென்ற பணியை சின்னம்மா அவர்களால் மட்டுமே தொடர முடியும் என பெண்கள் முன்னிலையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பதவியேற்க வேண்டும் என பொதுமக்கள் கையெழுத்திட்டு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர்.
அம்மா இழப்பு தாங்க முடியாத துயரங்க. அதை நிவர்த்தி பண்ணிட மறுபடியும் சின்னம்மா ஆட்சி நிலைத்து நிற்கணும். எல்லா பெண்கள் முன்னேற்றத்துக்கும் அம்மா ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்குமே அது மறுபடியும் அந்த ஆட்சி வரணும்னா சின்னம்மா வந்து ஆட்சிக்கு மறுபடியும் வரணும். அதுக்கு பெண்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தருவோம்.
மாண்புமிகு தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. அழிஞ்சு உயர்ந்த திருப்பூர் மணியின் தொழிலுக்கு புத்துயிர் கொடுத்து மறுபடியும் திருப்பூரை வாழ வச்சது அம்மா தான். அம்மாவோட 33 வருஷம் இருந்த சின்னம்மா அவங்க ஆட்சி பொறுப்பு கட்சி பொறுப்பு ரெண்டையும் ஏற்றுக்கிட்டு ஆட்சி சிறப்பாக வழி நடத்தி திருப்பூர் தொழிலுக்கு மறுபடியும் புத்துயிர் கொடுத்து இன்னும் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சின்னம்மாவங்களை வேண்டிய விரும்பி கேட்டுக்கிறோம்.
கழகத்திற்கு சின்னம்மா தலைமையேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பணிகளை தொடர வேண்டும் என பசும்பொன் மக்கள் முன்னேற்றக் கழகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் என்று சொன்னதை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு சிந்தாமல் சிதறாமல் இந்த இயக்கத்தை கட்டி காக்கிற வலிவும் பொலிவும் திறமையும் தகுதியும் உள்ள தலைவியாக சின்னம்மா அவர்கள் இருப்பார் என்று சொல்லி ஏகமனதாக அவர்கள் தேர்ந்ததற்கு பின்னால் அவருடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீடு அடை போடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி மக்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை வழங்கும், தமிழகம் வாழ்வாங்க வாழ்வோம் என்று நம்பிக்கையோடு நாங்கள் சொல்லுகின்றோம், அதை பதிவு செய்து கொண்டோம்.
இதனிடையே பிரிட்டன் தலைநகர் லண்டனில் தமிழர்கள் அதிகம் வாழும் குரோய்டன் பகுதியில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.